குறிப்பாக இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட கோப்பரசி மாஜியாவோட பாட் மீட்டிங் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. பதினாறாயிரம் உறுப்பினர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம கோப்பரசி மாஜியா எந்த டிவிடனும் வழங்கலை. ஆனால் இந்த முறை வந்துட்டு பேராளர்கள் மற்றும் நம்மளோட உறுப்பினர்கள் எதிர்பார்த்த இதுக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கோப்பரசி மாஜாயா டிவிடன் கொடுக்கறதுக்கு தயாராக ஆகிவிட்டோம். கடைசியா வந்துட்டு கோப்பரசி மாஜா வந்து எப்போ டிவிடன் கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல கொடுத்துருக்காங்க. வணக்கம், நான் வந்து டத்தோ இப்ராஹிம் ஷா, கோப்பரசி மாஜியாவோட தலைவர். பக்கத்தில் வந்துட்டு கோப்பரசி மாஜியாவோட செயலாளர், பொருளாளர் அண்ணன் பி ஜே கிருஷ்ணன், அப்புறம் இயக்குனர் அண்ணன் கே டி பாலா மற்றும் இங்கே ரொம்ப பேர் இங்கே வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட கோப்பரசி மாஜியாவோட பாட் மீட்டிங் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. கண்டிப்பாக இதை நான் சொல்லி ஆகணும். ஒரு சந்தோஷமான செய்தி குறிப்பாக வந்து நம்மளோட கோப்பரசி மாஜியா உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக பதினாறாயிரம் உறுப்பினர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. இன்னைக்கு பாட் மீட்டிங் வந்து என்ன முடிவு பண்ணோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோ ஆண்டோட கணக்கில் நம்ம பார்த்தோமா, நம்மளோட கோப்பரசி மாஜியா வந்து லாபம் அடைஞ்சிருக்குது. லாபம் அடைஞ்சனால நம்ம வந்துட்டு என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, டிவிடெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பாட் வந்து முடிவு பண்ணியிருக்கு. ஆனால் இதை வந்துட்டு நம்ம எஸ்கேமுக்கு அனுப்பி எஸ்கேமோட அனுமதியில தான் நம்ம கொடுக்க முடியும். ஆகவே எஸ்கேம் வந்து அனுமதிச்சாங்களா, அப்ரூவல் கொடுத்தாங்களா, டிவிடெண்ட் கொடுக்கலான்னு கண்டிப்பாக இந்த ஆண்டு கோப்பரசி மாஜி ஜெயா டிவிடெண்ட் கொடுக்குற கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கின்றது. இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஏஜிஎம்ல வந்து நம்ம சொல்லுவோம் எவ்வளோ நம்ம கொடுக்க போறோம்னு. எஸ்கேம் வந்து நம்மளுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்களா நம்ம ஏஜிஎம்ல சொல்லுவோம் எவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்க போறோம்னு நம்ம ஏஜிஎம் நம்ம சொல்லுவோம். ஆகவே இது வந்துட்டு ஒரு பெரிய சாதனை தான் நான் சொல்லணும். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம கோப்பரசி மாஜியா எந்த டிவிடெண்டும் வழங்கலை. ஆனா இந்த முறை வந்துட்டு பேராளர்கள் மற்றும் நம்மளோட உறுப்பினர்கள் எதிர்பார்த்த இதுக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கோப்பரசி மாஜாயா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு தயாராக ஆகிவிட்டோம். ஆகவே கண்டிப்பாக இந்த வேலையில எல்லா போட்டுக்கும் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒண்ணு. இரண்டாவது வந்துட்டு இந்த மாசம் வந்து எட்டாம் மாசம் ஆகஸ்ட் வந்துட்டு இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஆண்டு கூட்டம் ஆண்டு கூட்டம் வந்து நடைபெற இருக்கின்றது. அந்த ஆண்டு கூட்டம் எங்க நடைபெற இருக்கின்றதுன்னா, இது வந்து மாஷா காலேஜ்ல நடைபெற இருக்கின்றது, பெத்தாலிங் ஜெயால. ஆகவே இந்த ஆண்டு கூட்டத்தில் நாடு தழுவிய அளவில் குறிப்பா சுமார் நூத்தி நாற்பத்தி ஆறு பேராளர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் இந்த ஆண்டு கூட்டத்தில். ஆகவே இவர்கள் அங்க கலந்து கொண்டு ஐந்து டைரக்டரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவர்கள் தகுதி பெறுவார்கள். ஐந்து டைரக்டர்கள். ஆனா அந்த ஏ ஐந்து இடத்துக்கு ஏழு பேர் வந்து போட்டி போட்டிருக்காங்க. ஆகவே பேராளர்கள் வந்து ஐந்து பேரை வந்து தேர்ந்தெடுப்பார்கள். ஆகவே அது இரண்டாவது விஷயம். மூணாவது வந்துட்டு இந்த ஆண்டு கூட்டம் வந்துட்டு அஹ், இந்த ஏஜிஎம் வந்துட்டு ஒரு ஒரு சிறப்பான ஏஜிஎம்மா இருக்கும் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஏஜிஎம் வந்துட்டு அஹ், பல திட்டங்கள் நம்ம எடுத்துட்டு வர போறோம். அதுல ஒண்ணு வந்துட்டு அஹ், நம்ம கோப்ரசி மாஜுஜியை வந்துட்டு அஹ், என்ன வெப்சைட்டை நம்ம வந்து லான்ச்சிங் பண்ண போறோம். அந்த வெப்சைட்டை நம்ம லான்ச்சிங் பண்ணிட்டோமா, அஹ், உறுப்பினர்கள் வந்துட்டு நீங்க இங்க வராமையே உங்க இடத்துல இருந்தே நீங்க வந்துட்டு நேரடியா நீங்க மெம்பர் ஆகலாம், உங்க காசை நீங்க செலுத்தலாம், எல்லாமே நீங்க செய்யலாம். உங்க வெப்சைட்ல போயிட்டு உங்களோட டீட்டெயிலை நீங்க அங்க போய் நீங்க அஹ், உங்க நீங்க பார்க்கலாம். ஆகவே அதை வந்து நம்ம லான்ச் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஒரு புதிய பிஸ்னஸ் இது எடுத்துட்டு வரோம். என்னன்னா டிராவல் அண்ட் டூர் ஒரு கம்பெனி கூட வந்து நம்ம எம்ஓயு சைன் பண்ணிருக்கிறோம். ஓகே, அதுவும் இந்த ஏஜிஎம்ல நம்ம நடைபெற இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பேராளர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு பேராளர்கள் நீங்க வரீங்க. அஹ் கண்டிப்பாக உங்களுக்கும் அஹ், பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அந்த அந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க அஹ், உங்களை கருத்துக்களை நீங்க இங்க கொடுக்கலாம். அஹ் இந்த நம்ம கோப்ராசி மாஜிஜாவை இன்னொரு கட்டத்துக்கு நம்ம எப்படி எடுத்து செல்லலாம்னு சொல்லி நீங்க எல்லாம் பேசலாம். ஆகவே இதுதான் அஹ், கண்டிப்பாக அஹ், எல்லோருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அஹ், குறிப்பாக ஏழு பேர் போட்டி போடுறாங்க நம்ம கோப்ராசி மாஜியா இந்த முறை அஞ்சு இடத்துக்கு. அவங்க அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை கூறி அஹ், விடைபெறுகின்றேன். அஹ், நன்றி, அஹ், வணக்கம். இந்த டிவிடனை பத்தி நான் சொல்லணும்னு சொன்னா, அஹ், கடைசியா வந்துட்டு கோப்ராசி மாஜியா வந்து எப்ப டிவிடன் கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு டிவிடன் கொடுக்கவே இல்லை. ஆனா இந்த முறை வந்துட்டு அஹ், பல ஆண்டுகளுக்கு பிறகு அஹ், நம்ம கோப்ராசி வந்துட்டு நாங்க ஆடிட் அக்கௌண்ட் பார்த்தோம். எக்ஸ்டர்னல் ஆடிட் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது இன்னைக்கு பாட்லி நாம அதை சொன்னோம், கோப்ராசி மாஜா லாபத்துல வந்திருக்குது. அப்ப லாபம் கிடைச்சனால நம்ம வந்துட்டு பாட் என்ன முடிவு பண்ணிருக்குன்னா டிவிடெண்ட் கொடுக்கலாம் எவ்வளோன்னு சொல்லி கண்டிப்பா நம்ம வந்துட்டு அஹ், நம்ம மீட்டிங்ல தான் சொல்லுவோம். ஆனா இது வந்துட்டு எஸ்கேஎம் வந்து அப்ரூவ் பண்ணோம். எஸ்கேஎம் வந்துட்டு நம்ம மனு பண்ணுவோம் எஸ்கேஎம்க்கு டிவிடெண்ட் கொடுக்க போறோம்னு. அப்படி அவங்க அப்ரூவ் பண்ணாங்களா, எஸ்கேஎம் அப்ரூவ் பண்ணாங்களா, கண்டிப்பா நம்ம டிவிடெண்ட் இந்த முறை நம்ம டிக்ளேர் பண்ணுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.